அந்த கருவறை இப்போ எந்த இடத்துல நீங்க கோயிலை நீங்க பார்த்தாலும் சரி, கோபுரம் என்பது நுழைவாயில்ல இருப்பது, கருவறைக்கு மேலே கட்டப்பட்டிருப்பதும் கோபுர போ-, கோபுரத்தை போன்ற ஒரு அமைப்பு தான். ஆனால் அந்த கோபுரம் விமானம் என்பதாக அழைக்கப்படுகின்றது. அப்போ அந்த தலை, தலைப்பகுதி, அந்த மார்பு பகுதி, அதுக்கப்புறமா கொடிமரம் என்பதாக ஒன்று இப்பொழுது பார்க்கின்றோம். இந்த கொடிமரம் எப்பொழுதுமே பழைய பகுதிகளிலே பார்க்கின்ற போது விழாக்களை அறிமுகப்படுத்துவதாக கொடிகளை ஏற்றுகின்ற ஒரு பகுதி. ஆனா புதிய ஏற்பாட்டினுடைய காலத்திலே அதை பார்க்கின்ற போது அது வெற்றி கொடியை ஏற்றுவதாக அது அமைந்திருக்கிறது. பலிபீடம், இன்றைக்கு பலிபீடம் இருக்கிறது, ஆனா பலி இல்லை. சோ இந்த அமைதியில தான் சைவ கோயிலாக இருக்கட்டும், வைணவ கோயிலாக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக அது அமைந்திருக்கிறதா தான் திருமூலர் பாடுகின்ற பாடல்ல உள்ளம் பெருங்கோயில் மூன் உடம்பு சுற்றாலை, வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. அந்த கோவில் மனிதனுடைய கையினால் கட்டப்பட்டிருக்கின்ற கோயில் கிடையாது, கடவுளுடைய கையினால் கட்டப்பட்ட கோயில். நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய கைகளால் கட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட கோயில். ஆதாம் வந்து கடவுள் கைகளால் உருவாக்கப்பட்டவன். அப்போ அந்த உயிருள்ள கோயிலாக நம்ம உ-, நம்ம நமக்குள் இருக்கின்ற அந்த சுவாசம் அல்லது உயிர், கடவுளுடைய உயிர், உயிருள்ள கோயிலாக விளங்க வேண்டும். இந்த அமைதியில தான் அது அமைந்திருக்கிறது. அதனால பின்னால புதிய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கின்ற போது பேதுருவின் பேதுருவு எழுதுகின்ற அந்த மடல்ல, அஹ், நீங்கள் அதாவது கிறிஸ்து மூலைக்கல்லாக இருக்கிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அதற்கு இ-, இசைவாக கூட்டப்பட்டு வருகிறீர்கள் என்கின்ற ஒரு கருத்து. அப்போ ஒரு பெரிய ஆலயம் திருவெளிப்பாட்டில் நம்ம பார்க்கின்ற போது இயேசு கிறிஸ்து அவர் மட்டும்தான் ஆலயமா இருக்கிறார். அப்போ அந்த ஆலயத்தோடு நாம எல்லாரும் சேர்ந்து அது கடவுள் வாசம் பண்ணுகின்ற ஒரு இடமாக அமைந்திருப்பதாக அது இருக்கிறது. ஆகையினால இங்க இருக்கிறது இந்த கோவில்கள் எல்லாமே ஆகமங்களினுடைய அடிப்படையில அது இருக்கிறது. இந்த ஆகமங்கள் எல்லாமே மோசேக்கு வெளிப்படுத்திய அந்த மலையில தான், சினாய் மலையிலே அவருக்கு காண்பித்திருக்கின்ற அந்த பகுதிகள் தான் இங்க இருக்கின்ற ஆகமங்கள் எல்லாருமே அதை அடிவொற்றி எழுதப்பட்டவை என்பது என்னுடைய ஆய்வினுடைய பகுதியாக அது அமைந்திருக்கிறது. ஆகையினால இந்த கோவில் வழிபாடு என்பது கையினால் கட்டப்பட்ட கோவிலை தாண்டி கடவுளால் கட்டப்பட்டிருக்கின்ற ஆலயத்திற்கு மாற வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை சித்தாந்தம்.